அதிக தூரமாக சென்று கால பைரவ இடத்தில் முப்பது அடி கம்பமும் காளிகா தேவி இடத்தில் முப்பது அடி கம்பமும் பெற்று வந்திருக்கின்றீர்கள் அண்ணா தெரிவிக்கின்றீர்கள்.
உண்மைதான் அண்ணா,
அப்படி என்றால் உன்னை வட கைலங்கிரி பழங்கிப்பார்க்க அழை அங்கு சென்று நீ தவம் செய்வது என்னால் காண முடியாதல்லவா?
உண்மைதான் அண்ணா.
அதனாலே இந்த அறுபது அடி கம்பத்தை இதே இடத்தில் நிறுத்தி நீ அக்கினி தவமாகப்பட்டு செய்து வந்தால் உன்னை வட கைலங்கிரி பழங்கிப்பாறை அழைக்க அனுப்ப வைக்கின்றேன் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா. இன்னும் என் மீது சந்தேகம் இருக்கின்றதா உங்களுக்கு?
உண்மைதான்.
அப்படி என்றால் நமது மதிப்புக்குரிய கண்ணபிரானை அழைத்து இருவருக்கும் முன்பதாக அறுபது அடி கம்பத்தை வைத்து அக்கினி அக்கினி சத்தியம் செய்து வருகின்றேன். என்னை அப்பயாவது நல்லாசி விட்டு அனுப்புங்கள்.
ஆகட்டு தம்பி.
அப்படியாகட்டும். கண்ணனை பாரு, கண்ணன் அழகையும் பாரு, அவர் ஆட்சி பீடம் அமைந்திருக்கும் காட்சியை பாரு. கண்ணனை பாரு, கண்ணன் அழகையும் பாரு, அவர் ஆட்சி பீடம் அமைந்திருக்கும் காட்சியை பாரு.
கண்ணனை பாரு, கண்ணன் அழகையும் பாரு, அத்தி தீரம் வந்திருக்கும் கண்ணனை பாரு.
புத்தமுது குங்குமத்தை சூடிடுவாரு,
ஆ
புத்தமுது குங்குமத்தை சூடிடுவாரு. இவர் புன்னகையின் மன்னனாக காட்சியளிப்பாரு, இவர் புன்னகையின் மன்னனாக காட்சி தந்தாரு.
கண்ணனை பாரு, கண்ணன் அழகைய பாரு, கண்ணனையும் அழகிற்கு கண்ணனை பாரு.
அங்கே கண்ணனை பாரு, கண்ணன் அழகையும் பாரு, அவர் ஆட்சி பீடம் அமைந்திருக்கும் காட்சியை பாரு. பச்சைமேனி உடையவனும் கண்ணன் இவருதான்,
பச்சைமேனி உடையவாறு கண்ணனுதானே.
பச்சைமேனி உடையவனும் கண்ணன் இவருதான். இவர் பாண்டவர்கள் கூட்டத்தையே ஆட்சி தந்தாரு, இவர் பாண்டவர்கள் கூட்டத்தையே காத்து தந்தாரு. கண்ணனை பாரு, கண்ணன் அழகு,
பாரு கண்ணன் அழகைய பாரு, கண்ணனையே ஆட்சி தரும் அழகைய பாரு.
அங்கே கண்ணனை பாரு, கண்ணன் அழகையும் பாரு, இவர் ஆட்சி பீடம் அமைந்திருக்கும் காட்சியை பாரு. கண்ணா கார்மேக வண்ணா சாம்பிராணி வாசகா பச்சைமேனி உடையவனே பரந்தாமா, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயனே.
காண்டிவா, மங்களம் உண்டாகட்டும். இப்பொழுது உனது அண்ணனுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் அக்கினியை வளர்க்க வேண்டும். அக்கினியிலே தாங்கள் மூழ்கி வர வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
அக்கினிக்கு ஏற்பாடு செய்து அக்கினியிலே மூழ்கி வர வேண்டும்.
அப்படியாகட்டும்,
அக்கினியை நான் ஏற்றுக் கொள்கிறேன் காண்டிவா.
அப்படியாகட்டும். அக்கினியை ஏற்படுத்தி தருங்கள்.
அப்படியாகட்டும்.
ஆ தேவதேவா தேவ தேவா ஸ்தவா சம்பமகா தேவ தேவா
தேவா தேவா தேவா தேவா சிவ சம்ப மகா தேவா தேவா
தேவ தேவா தேவ தேவா தேவா சம்பமகா தேவ தேவா
தேவ தேவா தேவ தேவா சிவ சம்போ மகா தேவ தேவா.
அரகரா என்று சொல்லி நான் தான் அக்கினியில் ஏறுகிறேன்.
அரகரா என்று சொல்லி நான் தான் அக்கினியில் தபசு செய்தேன்.
நான் தான் சிவ சிவா என்று சொல்லி நான் தான் அக்கினியில் அள்ளுகிறேன்.
சிவ சிவா என்று சொல்லி நான் தான் அக்கினியை அள்ளுகிறேன்.
நான் தான் மாயவனை மனதில் எண்ணி நான் தான் மண்டியிட்டு அள்ளுகிறேன்.
மாயவனை மனதில் நீ இப்போ மண்டியிட்டு தபசு செய்தே.
நான் தான் கண்ணனையும் மனதில் எண்ணி நான் தான் காண்டிவனும் அள்ளுகிறேன்.
கண்ணனையும் மனதில் நீ இப்போ காண்டிவானோ தபசு செய்தே.
தேவ தேவா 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 சம்ப மகா தேவ தேவா
தேவா தேவா தேவ தேவா சிவ சம்ப மகா தேவ தேவா.
ஆதி சிவா தன்னை நான் அள்ளுகிறேன்.
ஆதிவாதனி அக்கினியில் அள்ளுகிறேன்.
பரமனையும் மனதில் எண்ணி நான் தான் பார்க்கணும் தவறு செய்கிறேன்.
பரமனையும் மனதில் அள்ளி வாங்குடனே தபசு செய்தேன். அர்ஜுனா,
அர்ஜுனா, அக்கறை விட்டு சீக்கிரமாக இறங்கி வருவாய் அர்ஜுனா.
அண்ணா அண்ணா, இப்பயாவது என் மீது சந்தேகம் இருக்கின்றதா இல்லையா?
சந்தேகம் தீர்ந்தது.
சந்தேகம் தீர்ந்து விட்டதுக்கு அர்ஜுனா.
அப்படி என்றால் எனது காண்டிவரத்தில் சத்தியம் செய்து தர வேண்டும்.
அர்ஜுனா, நீயே சத்தியவேந்தன். நீயே வடகைலங்கிரி பழங்கிப்பாறை சென்று ஈசனுடைய இடகரத்தால் உள்ள மூம்பு பாசுபதை கனியை நீயே பெற்று வருவாய். இதோ சத்தியம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா. அண்ணா, தாங்களிடத்தில் இருக்கக்கூடிய சூடாமணியும் ஏட்டையும் தந்து என்னை நல்லாசி பெற்று அனுப்பி வைக்க வேண்டும் அண்ணா.
அர்ஜுனா, ஆனால் பம்பர்கோடையைச் சேர்ந்த அருமை அண்ணன் கோடங்கி அண்ணன் என் மீது அன்பு கொண்டு நூறு செல்வங்களை வாரி வழங்குள்ளார்.
அண்ணா.
அதேபோல பம்பர்கோடையைச் சேர்ந்த அருமை மாமா பழனிவேலி மாமா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு இருபது செல்வங்களை வாரி வழங்குள்ளார்கள். அவர் எந்த முகம் போனாலும் இந்த மந்தையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களின் அருள் பற்றி நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். தம்பி அர்ஜுனா, ஆனால் என்னிடம் இருக்கு சூடாமணி ஏட்டிலே தன்னை கொல்ல வரும் பசுவை கொன்றாலும் பாவமில்லை என்று எழுதியிருக்கின்றது.
அண்ணா, அப்படி
அந்த ஏட்டை பெற்றுக்கொண்டு நீ வடகைலங்கிரி நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று ஈஸ்வருடைய இடது கரத்தால் உள்ள பாசுபத கனியை பெற்று வருவாய் தம்பி அர்ஜுனா.
அப்படியாகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.
கண்ணா, நானும் அக்கினி தவம் செய்கின்ற போது எனக்கு பக்கத்துணையாக இருந்ததற்கு நன்றி கண்ணா.
கண்டிப்பா மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே அண்ணா.
காண்டிவா, இப்பொழுது பார்த்தாயா, மூத்தோர் சொல்லும் முதுநிலைக்காயும் முன் கசக்கும் பின் இணைக்கும் என்பார்கள்.
கண்ணா உண்மை
அதை போல உனது அண்ணர் தகாத வார்த்தை சொல்லிவிட்டார் என்பதற்காக கோபித்துக் கொண்டு சென்றாய் அல்லவா?
உண்மைதான் கண்ணா,
இப்பொழுது அண்ணனிடம் நல்வரம் பெற்றிருக்கின்றாய் அல்லவா?
பெற்றுவிட்டேன்.
வட கைலங்கிரி பழகிப்பாறை செல்ல வேண்டும், அருந்தவம் புரிய வேண்டும் அல்லவா?
செல்ல வேண்டுமான். உண்மைதான் கண்ணா,
அப்படியாக இருந்தால் நீயோ முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த காரணத்திற்காக இந்த முப்பத்தி ரெண்டு அழகையெல்லாம் மறைக்க வேண்டும்.
உண்மை. சரி,
மறைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி?
சடாமுடி தரிக்க வேண்டும். ஒரு சன்னியாசி போல் ரூபம் கொண்டவர் பூமியை பார்த்த கண்டால் பின்திரும்பி பாராமல் வட கைலங்கிரி பழங்கிப்பாறு சென்று தொண்ணூத்தோரு கம்பத்தை நாட்ட வேண்டும். அதற்கு மேலே ஏழு செப்பூசிகளை வைக்க வேண்டும். அதற்கு மேலே ஏழு செவ்வரளி மலர்களை பரப்ப வேண்டும். இடது கால் வெறுவரல வைத்து வலது காலை மண்டியிட்டு அரகரா சிவசிவா என்ற நாமத்தை உச்சரிக்கிறது. அருபூசை, குருபூசை, சிவபூசை என்று சொல்லப்பட்ட முப்பூசைகளை முடித்து இரு கரங்களையும் ஏந்தி இரு கண்களையும் மூடி ஒரே லட்சியமாக தவம் செய்து கொண்டிருந்தால் ஈசனாகப்பட்டவர் மனமிறங்கி பாசுவதத்தை தானமாக கொடுப்பார்கள். அது சீக்கிரமாக வட கைலகிரி பழகிப்பாறு சென்று வருவாய்.
அப்படியாகட்டும் கண்ணா.
முந்தனைக்கே வெற்றி சென்று வருவாய். கண்டிப்பா.
கண்ணா, நானும் அறுபதில் கம்பதான் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
பளிங்கிப்பாறையில் ஊன்ற வேண்டும் என்றால் தொண்ணூத்தோரு அடி கம்பம் வேண்டும் அல்லவா?
தொண்ணூத்தொரு கம்பத்தம் வேண்டும். ஆமா,
ஆனால் உன்னுடைய கரத்தால் இருக்கக்கூடிய முப்பத்தோரு அடி கம்பத்தை எனக்கு தர வேண்டும் கண்ணா.
அப்படியா?
அப்படி
இதோ முப்பத்தோரு செப்பு கம்பத்தை தருகின்றேன். நேல வந்த பழகிப்பாறையில் அருந்தவம் புரிந்து வெற்றியோடு திரும்பி வர வேண்டும் அல்லவா?
அப்படியாக
பெற்று செல்ல வேண்டும். கண்டிப்பா. செல்லும் வழியிலே ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் கண்ணா என்று அழைத்தால் முன்னால் வந்து உந்தனுக்கு காட்சியளிப்பேன்.
சரி, அப்படியாக சென்று வருகின்றேன் கண்ணா.
வெற்றி உமைக்கு சென்று வருவாய். கண்டிப்பா சென்று வருவாய்.
இதோ கண்ணபிரான் இடத்தில் முப்பத்தடி கம்பத்தை முப்பத்தடி முப்பத்தோரு அடி கம்பத்தை வாங்கிவிட்டேன். புறப்படுகின்றேன். வடதேசம் நீலவன பளிங்கிப்பாறை. தொண்ணூத்தோரு அடி கம்பம் தன்னை தோளில் மீது சுமந்து கொண்டு
தொண்ணூத்தாறு கம்பாய் தோளில சுமந்து
ஆதிசிவன் தன்னை காண அர்ஜுனானு வழி நடந்து
ஆதிசிவன் தன்னை காண அர்ஜுனனு தான
அந்த வனமாய் வனம் காடந்து வருகிறேன வாழ்வி ஜெய.
வானங்கானந்து வருகிறானே காண்டி ஆனா
இந்தவனோ தான் கடந்து நான் தான் வருகிறனே வாழ்வி ஜெய.
இந்த வனா நான் கடந்து இப்போ ஏகினே அர்ஜுனனே.
பரமசிவன் தன்னை காண நான் தான் பர்குணனோ வழி நடந்தே
அவ பரமசிவன் தன்னை கன இப்போ பருக்குணனும் வழி நடந்தே.
நான் தான் பணமும் நல்ல பணம் கடந்து நான் தான் வருகிறேனே வாழ்வு செய்ய.
வளமுள்ள வளங்கடந்து இப்போ வருகிறானே எல்மி ஜெயன்.
தொண்ணூத்தோடி கம்பம் தன்னை தோளின் மீது சுமந்து கொண்டு
தொண்ணூத்தாறு அடி கம்பந்தன்னை தோளிலே சுமந்து கொண்டு
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ்வு செய்ய.
வனமாய் வனங்கலந்து வருகிறேனே காண்டிவான.
நான் தான் ஓட்ட நல்லவர் நடைய ஓடி வரேன் அர்ஜுனனும்.
ஒட்டல்லவர் நடைய ஓடி வார அர்ஜுனான்.